ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய சப்போட்டாவை பற்றி பார்க்க போகிறோங்க. சப்போட்டாவில் என்ன நன்மைகள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய சப்போட்டா பழங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பழுத்திருக்கு அப்படி சொல்லிட்டு. இது வந்து நார்மலாகவே எல்லார் வீட்லேயும் வளர்க்கலாங்க. சப்போட்டாவை வந்து நான் ப்ராப்பரான முறையில் வளர்த்தோம் அப்படின்னா நல்ல ஈல்டு நமக்கு கிடைக்கும். இப்போ சப்போட்டாவில் இருக்கிற நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆக்சலேட் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குங்க. இது ஆல்ரெடி நம்ம உடம்புல ஆக்சலேட்டுங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இதை நம்ம வந்து சப்போட்டா வந்து டெய்லி ஒரு 2-3 பழம் எடுத்துக்கிறதுனால நம்மளோட உடம்புல தங்கக்கூடிய ஸ்டோன் கல்லெல்லாம் வந்து இது ஓரளவு வந்து ரெடியூஸ் பண்ணுங்க, இது கம்மி பண்ணும். அதனால் டெய்லி ஒரு 4 பழம் எடுத்துக்கலாம். இது மோஸ்ட்லி வந்து கர்ப்பிணிகள் வந்து அதிகம் சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிட்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பல்லுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இது வந்து இதில் மெயினாக வந்து விட்டமின் சி ஃப்ரூட்ஸுங்க. விட்டமின் சி வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இது வந்து இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால அதிகம் சாப்பிட்டோம்னா மோஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து ஓரளவு ரிலீஃப் பண்ணும். அதனால் இது சாப்பிட்றனால நமக்கு வந்து ஸ்டோன் ஃபார்மேஷனை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இதே வந்து இந்த பழம் வந்து கடையில் வாங்கினோன்னா அது 4-5 நாள் சென்று தான் நமக்கு கைக்கு வரும். இதே நம்ம வீட்டில் வளர்த்து டேரெக்டாக சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நிறைய பயன்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் டேரெக்டாக பிடுங்கி சாப்பிட்றதுல தான் நல்ல ஹெல்த் இருக்குது. இதை வந்து பிரிட்ஜு இந்த மாதிரி பிடுங்கி வச்சுட்டு ஒரு 5-6 நாள் சாப்பிட்றது அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். மரத்துலேயே பழுத்தபடி சாப்பிட்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஃப்ரூட்ஸுமே நமக்கு நல்லது. அதனால் சப்போட்டாவை எல்லோரும் எடுத்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.